வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 4. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. போன சனியன் போச்சுன்னு இருந்தேன், அது மயத்துக்குள்ளே இருந்து கீச்சு கீச்சுங்குது. இந்த சொலவடை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ?
தெரியாதுதான், நீங்களே சொல்லுங்க.
அதாவது இப்ப ஒரு பெரியவர், அவர் தன்னோட சொத்தெல்லாம் பசங்களுக்கு பிரிச்சு கொடுத்துடுறாரு. அப்பாடா நம்ம கடமை முடிஞ்சதுன்னு நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா, எனக்கு பத்தல உனக்கு பத்தலைன்னு அவங்க சண்டை போட்டுட்டு நின்னாக்க.
ஓ, அதுதான் போன சனியன் போச்சுன்னு இருந்தேன், அது மயத்துக்குள்ள கீச்சு கீச்சுங்குது. இந்த சொலவடை நல்லா தாங்க இருக்கு. அது சரி, அந்த கோடி வீட்டு மாமி பிரியப்பட்டு உடுத்தின சேலை பாம்பா கடிக்குதுங்கிறாங்களே, அது எனக்கு புரியவே இல்லைங்க.
ஓ, அதுவா? அந்த அம்மா அந்த ஆளை கல்யாணம் கட்டிக்கும் போது சந்தோஷமா தானே இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு நிக்கிறாங்கல்ல, அதுதான் பிரியப்பட்டு உடுத்தின சேலை தான் பாம்பா கடிக்குதேங்கிறாங்க.
ஓ, இந்த சொலவடை கூட நல்லா தாங்க இருக்கு.
ஆமா.